கேழ்வரகு மாவில் இடியாப்பமும் அதுக்கு பாசிப்பயிறு கிரேவியும் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த பாசிப்பயிறு ஒரு அரை கப்பு அல்லது ஒரு கப்பு உங்களுக்கு தேவையான அளவு எடுத்து இந்த மாதிரி வாசனை வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு அதை ப்ரெஷர் பேனில் அல்லது குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு 1.5 டம்ளர் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு இடையில நம்ம இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் கூட கொஞ்சமாக பட்டை சேர்த்து அரைச்சிக்கோங்க. அது பருப்பு வெந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக சோம்பு போட்டு, சோம்பு மட்டும் போட்டால் போதும். போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. மற்ற பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். பட்டை வந்து ஏற்கனவே அரைச்சிருக்கணும் தேங்காயோட, அதுவே போதும். இந்த வெங்காயம் வதங்கின உடனே இந்த மாதிரி கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டும் இஞ்சியும் தட்டி வச்சுருக்கிறத சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளியும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு, ஏன்னா ஏற்கனவே பருப்பு அந்த பயிறு வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூளும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுட்டு இந்த அரைச்சிருக்கிற தேங்காயும் பட்டையும் சேர்த்து அரைச்சிருக்கிறத அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சிக்கு ஜாரை கழுவி அந்த தண்ணியை அதில் ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூட இந்த வேக வச்சுருக்கிற பாசிப்பயிறு நல்லா வெந்திருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இடியாப்பத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் மல்லித்தழையை தூவி நீங்கள் இறக்கிடலாம். குழந்தைகளுக்குன்னா கொஞ்சம் தேங்காய் பால் கலந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ மாவு எப்படி பிசைகிறோன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு கொஞ்சோண்டு உப்பு அளவாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 4-5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயோ எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயை அதை ஊற்றிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு வந்து பிழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுக்காக தான் இந்த எண்ணெயை ஊற்றி மாவில் நல்லா கலந்து விட்ருங்க. உப்பும் இந்த எண்ணெயும் நல்லா கலந்து வந்துடணும். வந்ததுக்கப்புறமா தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றி, கொதிக்கிற சூட்டில் அப்படியே ஊற்றி ஒரு கரண்டியை வச்சு கிண்டி கொஞ்சம் நேரம் வச்சிட்டிங்கன்னா அது ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் இதை அப்படியே நீங்கள் பிழிஞ்சு எடுக்க வேண்டியது. இதே மாதிரி அரிசி மாவுலேயும் நீங்கள் idiyappam செய்யலாம். இதுக்கு கடலைக்கறியும் நல்லாயிருக்கும். புட்டு கடலைக்கறி இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அதிலேருந்து நீங்கள் அந்த கடலைக்கறி கூட செய்யலாம். இந்த மாதிரி இடியாப்பத்தை வேக வச்சு எடுத்துக்கிட்டு இந்த பாசி பயிரும் கிரேவியும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா காலையில் உங்களுக்கு வந்து நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். ஏன்னாக்கா அந்த பயிர் வந்து நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கிற ஃபீலிங்கை கொடுக்கும். இந்த இடியாப்பமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட சேர்த்து சாப்பிடும்போது தேங்காய் பூவும் ஜீனி அல்லது வெல்லம் கலந்து கூட நீங்கள் சாப்பிடலாம்.